அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது இறுதி தூதரின் இறுதி பேருரை பாகம் 15. இதில் ஒன்றே குலம் சம்பந்தமான ஒரு தத்துவத்தை பார்க்க இருக்கிறோம். மக்களே, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று நம்மை சுற்றி வாழக்கூடிய மக்கள் கூறுவார்கள். அவர்கள் கொள்கையாக, நம்மளுடைய திராவிடர்களுடைய கொள்கை அது. ஆனால் இஸ்லாம் ஒருவனே தேவன் ஒன்றே குலம் என்று கூறுகின்றது. அப்படியே திருப்பி எப்படி ஒரு கடவுள் என்ற வட்டத்திற்குள் உலக மக்கள் வந்துவிட்டால் கடவுள் நம்பிக்கையில் அவர்களுக்கு மத்தியில் ஒரு இணக்கம், ஐக்கியம் ஏற்பட்டு அதன் மூலம் தத்துவ ரீதியில் அவர்கள் ஒரே குலமாகி விடுகின்றனர். அந்த ஒற்றுமை வெறும் சிந்தனையாக ஏற்றளவில் இருக்கக்கூடாது, அது செயல்பாட்டு அளவில் வந்துவிட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அதை திருமறை குர்ஆனில் நமக்கு தெல்ல தெளிவாக சுட்டி காட்டுகிறான். எப்படி? மனிதர்களே, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே நாம் படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். உங்களில் இறைவனை அதிகம் அஞ்சக்கூடியவரே அல்லாவிடம், அதாவது இறைவனிடம் அதிகம் சிறந்தவர். அல்லாஹ் அறிந்தவன், நன்கு அறிந்தவன் என்று 49வது அத்தியாயம் 13வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மனித இனம் அனைவரும் ஆதம் ஹவ்வா என்ற ஒரே ஜோடியிலிருந்து தான் படைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு மத்தியில் இனம், நிறம், நாடு, மொழி, கலாச்சாரம் என்ற அடிப்படையில் எந்த வேறுபாடும் கிடையாது என்று திருமறை குர்ஆன் மிக தெளிவாக நமக்கு பிரகடனம் செய்கின்றது. ஒரு மனிதனுக்கு மரியாதை, அந்தஸ்து, தகுதி அனைத்தும் அவன் தன்னை படைத்த இறைவனை எந்த அளவுக்கு அஞ்சுகிறானோ அதை பொறுத்து தான் அது அமையும். பிறப்பால், பணத்தால், நிறத்தால், இனத்தால் உயர்வு தாழ்வு ஏற்படுவதில்லை என்று திருக்குர்ஆன் தெல்ல தெளிவாக எடுத்து சொல்கிறது. இறைவனின் மதிப்பு மரியாதை ஒரு குறிப்பிட்ட நாட்டவருக்கு, இனத்தவருக்கு, குடும்பத்தாருக்கு, மொழியினருக்கு தான் கிடைக்கும் என்பது அறவே கிடையாது. ஒரு வெள்ளையன் இறைவனுக்கு மாற்றமாக நடந்தால் அவன் இறைவனின் அன்பை மரியாதையை பெற முடியாது. அதே சமயம் ஒரு கருப்பன் இறைவனை அஞ்சி நடந்தால் அவன் இறைவனின் அன்பை மரியாதையை பெற முடியும். அதேபோல் வெள்ளையனும் இறைவனை பயந்து நடக்கும்போது இறைவனிடம் உயர்ந்தவனாகி விடுகிறான். ஒரு கருப்பன் இறைவனுக்கு மாற்றமாக நடந்தால் அவன் இறைவனிடம் தாழ்ந்தவனாகி விடுகிறான். இதுதான் உண்மையான தெளிவான இறைவன் சொல்லக்கூடிய நேதி. இதன் அடிப்படையில் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், தெல்ல தெளிவாக உண்மையை உணர்ந்து கொள்வீர்கள்.